Rani நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே பாப்புலரா இருக்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் அவர்கள். வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. கேள்விகளை தொடரலாம்.
ஐயா, சமீப நாட்கள்ல நீங்க வந்துட்டு தாவோயிசம் பத்திலாம் பேசிட்டு இருக்கீங்க, போகர் வந்துட்டாரு அப்படிலாம் சொல்றீங்க. தாவோயிசம்னா என்னங்கய்யா?
அம்மா, தாவோயிசம் என்றால் பாதை என்று பொருள்படும். நம்ம சித்தர்கள்லேயே வெளிப்படையாக அனைத்தையும் சொன்னவர் போகநாதர் என்று சொல்லக்கூடிய போகர். இதுல நாதர் என்று சொன்னால் சித்தர் கூட்டத்திற்கு தலைவர் என்று பொருள்படும். அப்பொழுது போகர் என்று சொல்லக்கூடியவரை பற்றி இருவேறு கருத்துக்கள் நிலவுகிறது. ஒன்று, அவர் சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்தார் என்றும் அங்கே அவர் பெயர் போயாங் என்றும் சொல்கிறார்கள். மற்றொரு கருத்து, இங்கே இருந்து அவர் சீனாவிற்கு சென்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. உதாரணமாக தமிழிலே நீ என்ற சொல்லுக்கு என்ன பொருளோ அதே தான் சீன மொழியிலும். நிறைய சீன மொழி எழுத்துக்களும் தமிழ் வார்த்தைகளும் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். இந்த போகர் சித்தர் என்பவர் எதற்கு பிரபலம் அப்படின்னு பார்க்கணும். மனிதர்களுடைய முக்கியமான தேவை அப்படின்னு சொன்னா இரண்டு. ஒன்று பொருளாதாரம், மற்றொன்று ஆரோக்கியம். இப்பொழுது சமீப காலங்களிலே மக்கள் நோயினால் அவதியுறுகிறார்கள். இந்த நோயினால் அவதியுறக்கூடிய மக்களுக்கு பிணி தீர்க்கும் மருத்துவனாக அப்பொழுது மறு உந்து என்று சொல்வார்கள், டு ரிஜுவனேட், மீண்டும் சக்தியை தரக்கூடிய நிலைகளை பற்றி அதிகம் பேசியவர் போகர். என்ன காரணம் என்றால், போகர் இந்தியாவிலே வருகிறார். ஏதோ ஒரு காரண காரியத்தினாலே அவர் உடல்நிலை கெட்டு விடுகிறது. அது எங்க நடந்ததுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம ராசிபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அது பேர் ராசிபுரம், பேரிலேயே ராசி இருக்கிறது, நாமக்கல் ராசிபுரம்.
அந்த நாமக்கல் ராசிபுரம் சொல்றீங்களா? ஓகே.
ஏன் என்று சொன்னால் அங்கே போகர் வருகிறார். போகர் அங்கே பழனி அப்பர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. இந்த பழனிக்கே இந்த கோயில் அப்பர் அப்படின்றாங்க. என்னன்னா, முதலில் பழனி உண்டாவதற்கு முன்னால் போகர் பெருமான் இங்கே வந்து காட்டிலே வேடுவர் திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிக்கிறார். ஐயா அப்பா முருகா, என்னுடைய உடல்நிலை சரியில்லையே, எனக்கு ஏதோ ஒரு நலனைத்தா அப்படின்னார். முருகன் என்று சொன்னாலே முகுந்தன், ருத்ரன், கமலாலயன் அப்படின்ற அந்த மூன்று தன்மைகளும், ஆக்கல், அழித்தல், காத்தல் எல்லாம் உடையவனவன். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அகத்தியர், அகத்தியர்னு சொன்னால் பதினோரு விதமான அகத்தியர்கள் உண்டுன்னு சொல்றாங்க. ஆதி அகத்தியர் என்று சொல்லக்கூடிய சிவகிரியிலே வாழ்ந்ததாக சொல்கிறார்கள். அந்த அகத்திய பெருமானை தரிசிக்கிறார். அகம் என்று சொன்னாலே வடமொழியிலே சொற்கள் ஆ என்பதிலே துவங்கும். ஆ என்பது மூலாதாரம், ரூட் சக்கரா. ஹா என்பது முடியும். இந்த இம் என்பது நமக்கு உலகத்திலே ஆக்கம் அழிவு இரண்டையும் சொல்லக்கூடிய நிலைகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அகம். இந்த அகத்திலே ஈசனை கண்ட அகத்தீசரை தரிசிக்கிறார். அகத்தீசரை, எனக்கு உடல் ஆரோக்கியம் பெருக வேண்டும், இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்கிறார். அப்போது அகத்தியர் இவருக்கு பாதையை காட்டுகிறார். ஏன்னா இவர் அங்கிருந்து வந்திருக்கார் இல்லையா, நடந்து வந்தார் இல்லையா. அப்பொழுது பாதை என்ற சொல்லுக்கு தாவோ என்று பொருள்படும். அதாவது போகர் என்ன சொல்கிறார் என்றால், எல்லா நோய்க்கும் மருந்து உண்டு, எல்லோருக்கும் ஒரு மருந்து கிடையாது அப்படின்றது போகருடைய கருத்து. அது என்ன எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து உண்டுன்னா, உலகத்திலே இறைவன் மனிதன் துவங்கும் பொழுதே மனிதனுக்கு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை வைத்து விட்டான். ஆனால் அந்த தீர்வை தேடி அடைய வேண்டியது மனிதனுடைய பொறுப்பு. ஏனென்று சொன்னால் மற்ற மிருகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு மனிதனுக்கு உண்டு. அது என்ன? சிந்தனை சக்தி. அப்பொழுது அந்த தீர்வை தேடணும் அப்படின்னும் போது நம்ம வெளியில் தேடுவதா உள்ளே தேடுவதா? தாவோயிசம் கருத்துப்படி நீ வெளியில் தேடிக்கொண்டே இருந்தால் நீ தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதாவது நட்டக்கல்லு பேசுமா, நாலு மந்திரம் ஓதுமா, நாதன் உள்ள இருக்கையில்னு சிவவாக்கியர் சொன்னார் இல்லையா, அதுக்கு உற்ற ஒரு பொருள் உண்டு. என்னன்னா, மனிதனுடைய ஒவ்வொரு அவயமும் இந்த நமசிவாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சரத்துடன் தொடர்பு உடையது. அப்போ நமசிவாயம் என்று சொன்னாலே நகாரம் என்று சொல்லக்கூடியது மண் தத்துவம், மகாரம் வந்து நீர் தத்துவம், சிகாரம் நெருப்பு தத்துவம், வகாரம் வந்து வாயு தத்துவம், யகாரம் ஆகாசம்ன்றோம். அப்போ இந்த நமசிவாயத்தை இவர் எப்படி கையாளுகிறார் என்று சொன்னால், சீனர்கள் ஐந்து வித சக்திகளாக பிரிக்கிறார்கள். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, உதாரணமாக நெருப்பு இருக்கிறது, நெருப்பிலிருந்து உலோகம் வரும். நம்ம நெருப்புல இருந்து தானே உலோகத்தை பிரிக்கிறோம். இந்த உலோகத்திலிருந்து என்ன வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அடுத்தது நீர் வரும் அப்படின்றான். அதுக்கப்புறம் நீரிலிருந்து மரம் வரும் அப்படின்னா, மரத்தை எரித்தால் அது மண்ணாக போகும் அப்படின்னா, அதாவது எல்லாமே உலகத்திலே ஒரு சுழற்சியிலே இருக்கக்கூடியது அப்படின்னா கனெக்டிவிட்டி.
கனெக்டிவிட்டி.
மீண்டும் சொல்கிறான், உலோகத்தினால் மரத்தை அழிக்க முடியும். மரத்தை நம்ம உலோகத்தை வச்சுதானே வெட்டுறோம், கோடாலியை வச்சு. இந்த மரத்தினாலே நீரின் தன்மையை கட்டுப்படுத்த முடியும்னா மரம் வளர நீர் தேவைப்படுகிறது. அதே போல மண்ணால் நீரை கட்டுப்படுத்த முடியும். உலகத்துல ஒரு பொருள் மற்றொரு பொருளை சார்ந்தே இருக்கும் அப்படின்னா, அப்போ இந்த உடலிலே உறுப்புகளை பற்றி போகர் பேச துவங்குகிறார். போகர் என்ன சொல்றாருன்னா, இதயம் என்று சொன்னால் அதுதான் உன் ஆன்மாவின் இருப்பிடம்ன்றான். இப்ப கூட என்ன சொல்றாங்க, இதயம் தான் ஒரு உயிருடைய தன்மை, மூளை இந்த ஆன்மாவின் இருப்பிடம் அப்படின்னு சொல்லும் பொழுது, மூளைக்கு எவ்வாறு சிந்திக்கும் நியூரான்கள் உள்ளதோ அதுபோல் இதயத்துக்கும் உண்டுன்றது நவீன கால விஞ்ஞானம். அதே போல அப்போ லங்ஸ் அப்படின்றோம், நுரையீரல் அப்படின்றோம். இந்த நுரையீரலிலே உங்களுக்கு உலோகத்தன்மை உண்டுன்னாங்க. நம்ம உடம்புலயே கொஞ்சோண்டு இரும்பு, ஜிங்க், பொட்டாசியம் கார்பன் எல்லாம் இருக்கே, அப்போ உலோகத்தின் தன்மை உண்டுன்னார். அதே போல் மண்ணீரலில் மண்ணின் தன்மை உண்டு அப்படின்னார். கல்லீரலில் அப்படின்னு சொல்லும் பொழுது இது மரத்தின் தன்மை உண்டு அப்படின்வார்.
சிறுநீரகத்தில் நீரின் தன்மை உண்டு அப்படின்வார். இதில் ஒரு பொருள் சீர்கெட்டாலும் உடல் சீர்கெட்டு விடும். போகர் என்ன சொல்கிறார் என்றால், மனிதன் முதலில் தன்னை தான் நேசிக்க வேண்டும் அப்படின்னு பேரு. அப்ப தாவோயிசத்தோட முக்கியமான கருத்து என்னன்னா, நீங்க நல்லவர் கெட்டவர்னு முதல்ல உங்களை நீங்க ஜட்ஜ் பண்ணிக்கிறத நிறுத்தணுன்றார். எல்லாரும் வாழ்க்கையில பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு சுய மதிப்பீடு அப்படின்ற ஒரு கருத்து. கடந்த காலத்தை நினைத்து நாம் வருத்தப்படுகிறோம் அல்லது மகிழ்கிறோம். வருங்காலத்தை நினைத்து நாம் பயப்படுகிறோம். நிகழ்காலத்திலே நாம் யாரும் நிற்பது கிடையாது அப்படின்றது தாவோவுடைய ஒரு கருத்து. அப்பொழுது தாவோ என்னன்னா, இதை சீனர்கள் ஒரு கதையா சொல்றாங்க. ஒரு முறை கன்ஃபியூஷியஸ், கன்ஃபியூஷியஸ்னா வேற யாரும் கிடையாது, அவர் தான் லாவோட்சுன்னு புலிப்பாணியே சொல்றது. அப்புறம் புலிப்பாணி சித்தர்.
புலிப்பாணி சித்தர்.
அப்பொழுது புலிப்பாணி, புத்தர் மற்றும் போகர் மூவரும் ஒரு இடத்திலே ஒரு கசப்பான ஒரு காஃபியை குடிக்கிறாங்க. சீனர்களோட காஃபி சற்று கசப்பாக தான் இருக்கும். அதை குடிக்கும் பொழுதே புலிப்பாணி க புலிப்பாணி சொல்கிறார், உலக மக்கள் நாட்டிலே லஞ்சம் ஊழல் பெருகி இருக்கிறது போல இந்த காஃபியும் கசந்திருக்கிறதுன்னு சொன்னாராம். ஏன்னா கன்ஃபியூசியஸ் வந்து சீன நாட்டோட சட்டங்களை இயற்றியவர், இதை மக்கள் ஏன் பண்ணான்னு. புத்தர் சொன்னாராம், வாழ்க்கையே இதெல்லாம் வெறுத்து போகிறது, அதனாலதான் அந்த ஞானத்தை சொல்ற இதெல்லாம் மாயைனாராம். கன்ஃபியூசியஸ் சொன்னாராம், இந்த கசப்புத்தன்மையை உணரக்கூடிய விழிப்புணர்வை எனக்கு தந்த இறைவனுக்கு நன்றின்னாராம். ஒரே பொருள் தாவோயிஸ்துல என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க்கையில ஒரு கசப்பு இருந்தாலும் அந்த கசப்பை உணர்ந்து அதுக்கு ஒரு மாற்று தேட முயல்றோம் இல்லையா? ஒரு காப்பியில கசப்பு இருக்கு, அப்ப சர்க்கரையை தேடுறதுக்குன்னு ஒரு அறிவை கொடுத்துட்டாருல கடவுள், அப்ப அதுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்றது வந்து தாவோவோட கருத்து அப்படின்வாங்க. இந்த தாவோயிசத்திலே தினமும் சொல்லக்கூடிய பயிற்சி, தினமும் காலை எழுந்திருக்கிறீங்க, கண்ணாடியில உங்களை நீங்க பார்த்து புன்னகைக்க பழகி கொள்ளுங்கள். தாவோ சொல் என்ன சொல்வார்னா, புன்னகை என்பது கண்களிலும் தென்படும். நம்ம ஒரு இயல்பா நம்ம நாம் பார்த்து புன்னகைத்துக் கொள்வதோ நம்மை நாம் பாராட்டிக் கொள்வதோ கிடையாது, மற்றவர்களை எதிர்பார்க்கிறோம். அப்பொழுது அவ்வாறு செய்யும் பொழுது கண்ணை மூடிக்கொள்ள சொல்வார் தாவோயிசத்துல. உடலிலே ஒவ்வொரு அவயங்களுக்கும் ஒரு மெல்லிய புன்னகை. இதயமே, நீ நன்றா செயல்பட்டு இருக்க, இத்தனை நாள் எனக்கு ஓய்வில்லாமல் நீ எனக்கு வேலை செய்கிறாய், உனக்கு ஒரு நன்றி. என்னுடைய நுரையீரலை நீ வேலை செஞ்சிட்டு இருக்க, உனக்கு ஒரு நன்றி. இவ்வாறு நன்றி சொல்ல துவங்கினால் என்ன நடக்கும் என்று சொல்வார்னா தாவோ, ஒவ்வொரு அவயத்துக்கும் ஒரு தன்மை இருக்கிறது. அதாவது உதாரணமாக உங்கள் நுரையீரல்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையிலே தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தருவது நுரையீரலுடைய சக்தின்னு. தாவோ என்ன சொல்றாருன்னா, உடலிலே ஒவ்வொரு பகுதியிலும் நாம் இந்த சக்கராசன்லாம் சொல்றோம் இல்லையா, அதே போல தாவோ என்ன சொல்றாருன்னா, உடலிலே இந்த பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய உறுப்புகள், ஐந்து முக்கிய உறுப்புகள் அவங்களுக்கு முக்கியம்.
ம் ம்
ஒன்று இதயம், நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல்.
மண்ணீரல்.
இந்த ஐந்துக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் நன்றி, ஒரு தினமும் ரெண்டு நிமிடம் நன்றி சொல்ல துவங்கினால் இவை சீர்பட்டு இயங்க துவங்கும் அப்படின்வார். மற்றொரு கருத்து என்ன சொல்வார்னா, வாழ்க்கையிலே சூழலை சந்திக்க தேவையான தன்னம்பிக்கை உங்களிடம் வளரும் அப்படின்வார்.
ஒரு மனிதனிடம் எந்த லக்ஷ்மி இல்லை என்றாலும் தைரிய லட்சுமி என்ற தன்னம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையிலே வென்று விடுவான் என்பதுதான் அனைத்து ஜோதிடர்களின் கருத்துமே. அப்பொழுது ஜோதிடம் என்றாலே சோதித்து திடம் காண்பது, ஜாதகம் என்றாலே அதுல நமக்கு என்ன சாதகம்னு பார்த்து கொள்வது. இந்த ஜோதிடம் என்பது நம் இந்தியாவுக்கு மட்டும் உட்பட்டதா அப்படின்னா கிடையாது. சீனர்கள் அவர்கள் வகையிலே ஐச்சிங் அப்படின்னு நம்ம பழைய வாக்கிய பஞ்சாங்கம் இருக்கும் இல்லையா, அதன் அடிப்படையிலே ஜோதிடத்தை பார்ப்பார்கள்.
ம்.
நாம தசாபுத்தின்னு ஒரு பெரிய வருட கணக்கு கணக்கு காலத்துல பார்ப்போம். சீனர்கள் ஜோதிடத்துக்கு அன்றைய தினத்தின் தலைவன் யார், ஸ்ட்ரென்த் ஆஃப் டே மாஸ்டர்னு அவங்க ஜோதிடத்துக்கு பேர். தினம் தினமும் ஜோதிடம் பார்ப்பார்கள். ஆனால் அவர்கள் ஜோதிடத்தை அணுகும் முறை வேறுபடுகிறது. என்னன்னா, நாம உதாரணமா நமக்கு ஏழரை சனி வந்துட்டா நம்ம ஆட்கள் உடனே பயப்பட ஆரம்பிச்சிடலாம். எப்பொழுதுமே ஒரு அச்ச உணர்வு என்பதே சிக்கலை அதிகப்படுத்தும். அப்ப நான் என்ன சொல்றாங்கன்னா, தைரியம் என்பதற்கான நுரையீரல் தைரியத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கருணையை நமது சிறுநீரகம் தரும், இப்படின்லாம் அவங்களுடைய சீனர்களோட நம்பிக்கை
ஸோ தைரியம்ன்றது வந்துட்டு உறுப்பான நுரையீரலுக்கு உண்டானது, கருணைன்றது வந்துட்டு சிறுநீரகத்துக்கு ஆனது.
உண்டானதுதான், சிறுநீரகத்துக்கு உண்டானது.
ஓகே.
அப்ப சீனர்கள் என்ன பண்றாங்க, உங்களுக்கு உதாரணமாக ராகு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ராகு தசைன்றதை அவன் ஸ்ட்ரென்த் ஆஃப் டே மாஸ்டர்ல பார்ப்பான். அந்த டே மாஸ்டர்ல பார்த்து அதுக்கு சற்று பேரு மட்டும் மாறுபடும். அப்போ அந்த ராகு தசைன்றது எல்லாம் வேணும், எனக்கு எல்லா பொருளும் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய திசை. அப்போ நம்ம கிட்ட கருணை குறைஞ்சிரும். இந்த ராகுனா தலை மட்டும், வா உடம்பு கிடையாது. அப்ப தலை என்ன பண்ணும், எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நினைக்கும். ஆனால் உடம்பு இல்லாததுனால் எப்போ நிறுத்திக்கணும்னு தெரியாது. ஒரு பொருளை தேடுறோம், அந்த பொருளுக்கான தேடலை எப்போ நிறுத்திக்கணும்னு தெரியாது. டிராகன் வச்சுக்கோங்களேன், இயர் ஆஃப் டிராகன், டிராகத்தின் வருடம் அப்படின்னு பிறந்தவங்களாம். அப்ப அந்த வருடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருணையை பெருக்கிக்கணும்னுவாங்க. கருணை எப்படின்னா, இப்ப சிறுநீரகம் என்பது நீரின் தத்துவம். நீர் எதுனில் அடங்கும், மரத்தில் அடங்கும். மரத்துக்கிட்ட போவாங்க டெய்லி ஒரு மரத்துக்கு, அதுக்கு தண்ணீரை ஊற்றிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க. மரமே என்கிட்ட கருணை குணத்தை கொடு, எனக்கு இன்னும் நிறைய பேருக்கு உதவணும், நீ எனக்கு உதவிட்டு இருக்க அப்படின்னு அதுக்கிட்ட தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச துவங்குவாங்க. அதை செய்ய துவங்கும் பொழுது என்னாகும், அவர்களை பொறுத்த மட்டில் தன் சிறுநீரகம் பலப்படுகிறது, கருணை எனும் குணம் மிகுந்து விடுகிறது. அந்த ராகு தசைன்னு சொல்லக்கூடியது அவங்க டிராகன் இருக்கு இல்லையா, அதோடைய பாதிப்பு வெகுவா குறைஞ்சிருது. அதே போல சில தசை சனி தசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சனி தசை வரும்பொழுது நாம் என்ன பண்றோம், பயந்துக்கிறோம். அவங்க என்ன சொல்லுவாங்க, மூச்சை கவனிக்க பழகணும் அப்படின்வாங்க. எதுக்காக மூச்சை கவனிக்க பழகணும்னா, சனி தசையிலே நுரையீரல் பாதித்து விடுமா. அவன் சனியை வேற ஒரு பேர்ல கையாளுவான், அவ்வளவுதான்.
ம்
நுரையீரல் பாதிப்பு என்று சொன்னால், சனி என்று சொன்னால் வாதம் பித்தம் கபத்துல அது வந்து கபம் அப்படின்னு சொல்லுவோம். கோல்டு காஃபுக்கு காரணம் சனிதான். ஏன் சனீஸ்வரர் மரணத்துக்கு காரணம்னு சொன்னான்னா, எந்த ஒரு உயிர் அடங்கணும்னாலும் மூச்சு அடங்கினால் மட்டும்தான் உயிர் அடங்கும். அப்போ சீனர்கள் என்ன சொல்லுவான், அந்த வருடம் வரும்போது, அந்த அந்த பர்டிகுலர் வருடம் வரும்போது மூச்சுக்காற்று சுவாச பயிற்சிக்கு முக்கியத்துவம் தரணும் அப்படின்னுவான். அந்த முக்கியத்துவத்தை எப்படி தராங்கன்னு சொல்ல பார்த்தா, நம் உடலிலே கால் முட்டி என்பது சனீஸ்வரருடன் தொடர்புடையது. பத்தாம் இடம் கர்மஸ்தானம் தான். தலையிலேருந்து கால் வரைக்கும் பிரிக்கணும். பிரித்தால் பன்னெண்டு பகுதிகளா பிரிச்சிடலாம். தலை மேஷம், முகம் ரிஷபம். அதனாலதான் ரிஷபத்தை தனஸ்தானம்னா. ஏன்னா முகம் வசீகரமாக இருந்தால்தான் பணம் வரும், பொருளாதாரம் மேம்படும். அப்பொழுது உலகத்திலே மிக மிக செல்வந்தர்கள் யாருன்னா வசீகரத்தன்மை மிக்கவர்கள் தான். ஒரு நாடகத்துறையிலோ நடிப்புத்துறையிலோ பேச்சாற்றலோ இருந்தால்தான் பணம் பெருகும், செல்வம் பெருகும். கர்மா எங்கே துவங்கும் என்றால் மனிதன் முதலிலே மூச்சுக்காற்றை விட துவங்கிறான். துவங்கிய உடனே குழந்தை தவழ்ந்து கொண்டிருக்கும், முட்டி போட்டு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு புரிதல் வரும். அப்போ இந்த கால் முட்டி என்பது என்ன? நம் கர்மா. அதனாலதான் சபரிமலை ஐயப்பன்ல இருந்து எல்லா தேவதையும் அந்த யோகப்பட்ட ஆசனம்னு அந்த கால் முட்டியை போட்டு கட்டி வச்சிருப்பாங்க மடக்கி.
மடக்கி வச்சிருப்பாங்க.
சோளிங்கர்ல நரசிம்மர் கூட அப்படிதான் இருப்பார். அப்பொழுது மனிதன் தன் சுவாசத்தை காலுக்கு பயிற்சி தந்தால் அவனுக்கு அவனது சனிதசை நன்றாக இருக்கும்னு அவங்க காத்தால போனீங்கன்னா மலேசியாலெல்லாம் பாடாங்க அப்படின்னு இருக்கும், சைனா பக்கம்லாம் அவங்க காலுக்கு பயிற்சி தருவாங்க. ஐம்பது அறுபது வயசானால் முதல்ல மனிதனுக்கு முதுமை எங்கே தலை காட்டும்? கால் முட்டியில தான் தலை காட்டும். அப்போ சனி தசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பார்க்கல நடக்கணும். ஏன் பார்க்கல நடக்கணும்னா அது மண்ணின் சக்தி. அப்போ மண்ணை எது வெட்டும்? உலோகம் வெட்டு. மண்ணுக்கானது நீர், நீருக்கானது நெருப்பு. அந்த சுழற்சி சைக்கிள் சொன்னேன் இல்லையா ஆக்கள்.
ம் ம் ம்
அப்போ நடக்க ஆரம்பித்தால் தரையிலே மெதுவாக சீனர்களுடைய அந்த தாவோ என்ன சொல்வார்னா, ஒவ்வொன்று உணர்வோடு நடக்கணும். நம்ம ட்ரெட்மில்ல நடக்கும்போது உணர்வோடு நடக்க மாட்டோம். நம்ம பார்வை முன்னாடி ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருப்போம். ஒரு ஸ்பீடை செட் பண்ணியிருப்போம். இந்த ஸ்பீடை நான் அடைஞ்சாகணும், இந்த கிலோமீட்டரை நான் அடைஞ்சாகணும். நாம் நம்மை பற்றி யோசிக்க மாட்டோம், அந்த இலக்கினிலே கவனம் செலுத்துவோம். தாவோவோட முக்கியமான இது என்னன்னா வேகம் தேவையில்லை. எல்லாத்துலயும் உடனே அச்சீவ் பண்ணணுன்றது, உடனே சாதிக்கணும்னு நினைக்கவே கூடாது. எல்லாம் சிறந்ததாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. மெதுவாக நடக்க துவங்க வேண்டும். நடக்கும்போது இது என் கால், என் கை, என் உடல் உறப்பு, நான் நடக்கிறதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா நடக்கணும். மெதுவாக அது போல தரையிலே நடந்தால் அது உடலுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்றான்.
ஸோ சனி திசை இல்ல இந்த ஏழரை சனி இந்த மாதிரிலாம் நடக்கும்போது உடற்பயிற்சிகள் அதிகமா செய்யணும், மூச்சு பயிற்சி அதிகமா செய்யணும்.
அதிகமா செய்யணும், அதிகமா செய்யணும்.
ம்
அப்போ மூச்சு பயிற்சியில ரெண்டு இருக்கு. அனுலோம் விலோம் பிராணாயாமம்னு இந்தியாவில சொல்றோம் நம்ம மூச்சு பயிற்சியை. ஆனால் இதுல ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், உடல் மூன்று விதமான உணவுகளை உட்கொள்கிறது. ஒன்று, நாம் காணும் காட்சிகள். என்னை சுத்தி காணக்கூடிய காட்சிகள், காதால் கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னுள், அதுவும் ஒரு உணவு போலதான், என்னுள் சென்று ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணமா நர்பவி, நல்லது நடக்கட்டும் என்பது காகபுஜண்ட மகரிஷி என்று சொல்லக்கூடிய சித்தரின் மூல மந்திரம். அப்போ நர்பவி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், இதை சொல்லிக்கொண்டே காகபுஜண்ட மகரிஷி பல யுகமா வாழறதெல்லாம் சொல்றாங்க.
அப்பொழுது செவியால் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி நம்முள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, நம் உடலிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணமா ஒரு செடியை பார்த்து நல்லா வளரு நல்லா வளருன்னு நம்ம பாசிட்டிவா சொன்னா அது நல்லா வளரும், நேர்மறையா. பட்டு போயிடும்னு சொன்னா அது பட்டு போறதும் உண்டு. அது ஒண்ணு. இரண்டாவது வகையான உணவு என்று சொன்னால் நாம் சாப்பிடக்கூடியது. மூன்றாம் வகையான உணவு என்பது நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று, இதுவும் உள்ள செல்லுது. இந்த மூன்றாம் வகையான காற்றுன்னு நம்ம சொல்லக்கூடியது பத்து விதத்திலே இருக்கு. பிராண, அபான, உதான, சமான, வியான அப்படின்லாம் சொல்றான். இந்த காற்றிலே கூட அது ஒரு நிறைய உண்ணுட்டோம்னா அது ஒரு பிளாக்கேஜ் ஏற்படுத்திடும். அது கூட வாதத்தின் தன்மையை அதிகரித்து விட்டு மனிதனை மீண்டும் மறு ரணம் என்று சொல்லக்கூடிய மரணத்திற்கு சென்றுவிடும். பிராணாயாமம் அல்லது மூச்சு பயிற்சியை எவ்வாறு செய்ய வேண்டும்? சீனர்களை பொறுத்த மட்டிலே முதலிலே மூச்சை கவனிக்க பழகணும். தாவோ என்ன சொல்வார்னா, கண்ணை மூடிட்டு உட்காருங்க, இந்த சுவாசம் எங்கே சென்று வருதுன்றத முதல்ல பார்க்க துவங்குங்க. அதனாலதான் அதை என்ன சொல்லுவாங்க, சரத்தை பார்த்தவன் பரத்தை பார்ப்பான் அப்படின்வாங்க. இதை சென்னையிலே வாழ்ந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப் ரொம்ப அழகா ஒரு பாட்டுல சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் போகரின் பாடலிலே வல்லமை பெற்றவர். சுத்திரப்பாவை கயிறற்று போமுன் சூட்சும கயிற்றை பாரடா, அதி சூட்சும கயிற்றை பாரடா, பாத்திரம் ஏந்தி பலரிடம் நின்றாலும் பாவனையாலே உடல் மனம் சென்றாலும் மாத்திரை நேரம் யமன் வரும்பொழுது உதவாதே உதவாதே, சுக்கானை பற்ற நீ மறவாதே மறவாதே. அப்ப அந்த சுக்கான் என்று சொல்லக்கூடியது அந்த படகுக்கான ஆங்கர் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த சுவாச நிஸ்வாசம். இதுவே யாகவா முனிவர் இருந்தார். அவர் என்ன சொல்வார்னா, காலை நீ ஆட்டுகிறாய், உன்னை காலன் ஆட்டுகிறான். இந்த காலன் எங்கே ஆட்டுகிறான்? காற்றா ஆட்டுறான், அவனை நீ பிடிச்சு கவனிச்சியா அப்படின்னுவார். எனவே ஒவ்வொரு நிமிடமும் நம் சுவாசத்தை தினமும் கவனிக்க, ஒரு விழிப்புணர்வோடு கவனிக்க துவங்கி விட்டால் நாமும் சீனர்கள் போலே ஒரு எண்பத்தி ஏழு வருஷம் தொண்ணூறு வருஷம் வாழலாம்.